Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வையும் U G T R B R T exam question paper தேர்வுகளின் கருத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து வந்து நியூஸ் சேனலில் வந்து ஒரு தகவலை வந்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பட்டதாரி ஆசிரியர்கள். மிகவும் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அவுட் அப்படின்ற ஒரு தகவல் தான். தமிழ்லேயே வந்து ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து பிஓ எக்ஸாம் பற்றி நம்ம சொன்னோம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி சில்லற பேர் வந்து தமிழில் மட்டும் பா ஃபெயில் ஆகியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆறாயிரத்தி சில்லற பேர். இப்போதைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து ஃபில்டர் பண்ணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் தான். ஆனால் கொஷினை வந்து எந்த அளவுக்கு நம்ம டஃப்பாக கேட்கணுமோ அந்த மாதிரி கேட்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா அவங்களோட கருத்து வந்து பார்த்திங்கன்னா மேத்தமேட்டிக்ஸில் வந்து அதிகம் வந்து ப்ராப்ளம் ஒர்க் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்மளோட வீடியோஸ்லேயே பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய ஒர்க் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் தான் நம்மளுமே கொடுத்துருந்தோம். அதாவது என்னன்னா டைரக்ட் ஸ்டேட்மெண்ட் இல்லாமல் எல்லாமே அப்ளிகேஷன்ஸ். இப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் அப்போ ஸ்டேட்மெண்ட் பண்ணுற ப்ரூஃப் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் ஓரியன்டாக வந்துடும். அந்த ஸ்டேட்மெண்ட்டோட அப்ளிகேஷன்ஸ் போகும்போது தான் நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? அதாவது ஸ்டேட்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டிஸ், ப்ராப்பர்ட்டி பேஸ் பண்ணி ப்ராப்ளம்ஸ். ஓகேங்களா? அதோட அப்ளிகேஷன்ஸ், அப்ளிகேஷன்ஸோட ப்ராப்ளம்ஸ், இதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்காகவே கொஷின்ஸ், நிறைய கொஷின்ஸ் அது மாதிரி தான் நம்மளுக்கு வருது. ஸோ இந்த யூஜிடிஆர்பிலும் அதே மாதிரி தான் மேத்தமேட்டிக்ஸ் பொறுத்தளவு அதே மாதிரி தான் கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒன்று. இப்போ ரீசன்டிங் அப்படின்றது ஒரு உண்மையான தகவல். சரிங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டே ரொம்ப வந்து டஃப் அப்படின்ற ஒரு விஷயம். அதுலேயே வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட ஆன்சர் கீ வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கூட இந்த வீடியோ மே மேக் பண்ணது. இப்போ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க, நீங்கள் அதையும் கவனித்து பாருங்கள். எப்படி வந்து நம்மளோட மார்க் வந்து எலிஜிபிள் டெஸ்ட் மார்க் நம்மளுக்கு எப்படி அமையும், ப்ளஸ்ஸு நம்மளோட மேஜர் வைஸ் கட் ஆஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் பேப்பர் வந்து ரொம்பவே டஃப் நமக்கு கிடைக்கல. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டோட கொஷின் பேப்பர் மட்டும் தான் நம்மளுக்கு அவைலபிளாக கிடச்சிச்சு. இந்த மேஜர் வைஸ் எந்த கொஷினுமே அவைலபிளாக கிடைக்கல. மேபி வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கனால கொஷின்ஸ் பேப்பர் வந்து எங்கேயும் அவைலபிளாக வந்து கிடைக்கல. ஏன்னா ரொம்ப ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தேர்வர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின் போட்டு பக்கமே ஷேர் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். டைம் இல்ல. டைம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா இருந்துக்கலாம். ஏன்னா எல்லாமே ப்ராப்ளமா இருந்தது. போட்டு பார்க்க ரொம்ப டைம் இல்ல.
மேக்ஸ் ரொம்ப டஃப்பா இருந்தது. தமிழ் பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் கேட்ட மாதிரி இல்ல, இது தமிழ் மேஜருக்கே கேட்குற மாதிரி இருக்கு. டெட்டு ஆல்ரெடி நாங்க எக்ஸாம் கிளியர் பண்ணி தான் வந்திருக்கோம். இதுலயும் பாத்தீங்கன்னா இதுலயும் தமிழ் டஃப் டஃப்பா கேட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டா நாங்க எப்படி சார் கிளியர் பண்றது? இல்ல இது யூஜி டிஆர்பியா இல்ல பிஜி டிஆர்பியான்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவ்வளவு கஷ்டமா இருக்கு. எட்டு மாசமா நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சோம். ஒண்ணுமே கஷ்டமா கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல. இல்ல இது தமிழ் தமிழ்லயே வந்து நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க சார், கம்பல்சரி சொல்றேன். நான் ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். தமிழே நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க, சரிங்களா? ரொம்ப மன கஷ்டத்துல தான் சார் நாங்க போறோம். இது இந்த எந்த எந்த இதுல போய் முடியும்னு தெரியல.
நாங்க ஆல்ரெடி நான் காலேஜ்ல ஒர்க் பண்றேன். ஒர்க் பண்ணி எனக்கு அவ்வளவு டஃப்பா இருக்கு. இவ்வளவு டஃப்பா எடுத்தா நாங்க எப்படி பாஸ் பண்ண முடியும்? நான் ஆறு மாசம் நான் காலேஜ் விட்டுட்டு லீவ் விட்டுட்டு நான் படிச்சேன். நான் லீவ் போட்டு படிச்சேன். பாஸ் பண்ணக்கூடாது என்ன எடுத்திருக்காங்க சார். எவ்வளவு மன இதனால மன உளைச்சல் தான் அதிகமா இருக்கு. நாங்க வீட்டுல போய் சொன்னாலும் எங்களை நம்புறதுக்கு யாரும் இல்ல. நாங்க அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணோம், எதிர்பார்த்தோம் நாங்க. இப்ப நான் அழாத குறையா தான் வந்திருக்கேன் வெளியில நான்.
என் பேர் கனகராஜ். உண்மையிலேயே சொல்லணும்னா ரொம்ப ஸ்டாண்டர்டைஸ் கொஸ்டின் தான் அது. நல்லா எடுத்திருக்காங்க. டீச்சர்ஸ் இப்போ ஸ்கூல்ல வந்து எஜுகேஷன் சிஸ்டம்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து ரொம்ப கஷ்ட